வணக்கம் நண்பர்களே. நான் இன்னைக்கு நோய் பேசலான்னு. நான் பேசுகிற எல்லா விஷயத்துலேயும் சிவயோகி ஐயா வந்துடுவார். ஏன்னா நான் பேசுகிறதே உங்களுக்கு பிடிக்கும், நான் சொல்கிற விதமே பேசுகிற விதமே உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் நான் அனுபவிக்கிறேனான்னு கேட்டால் முழுசாக ஆகலை. நான் அனுபவிக்க முயற்சி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கிறனால நீங்கள் இதை தாண்டி புரிஞ்சுக்கணும், அனுபவிக்கணும்னு தோணுச்சு உங்களுக்கு, இன்னும் ஆழ்ந்த புரிதல் கிடைக்கணும். நான் பேசுகிறதுலேயே ஏதோ வித்தியாசம் தெரியுதுன்னா அதுக்கு மூல காரணம் அவர். அப்போ நீங்கள் இதை தாண்டி புரிஞ்சுக்கணுன்னா அவரோட வீடியோ கேட்டிங்கன்னா நல்லா புரிதல் கிடைக்கும். அதனால தான் நான் ஐயா உங்களுக்கு மொதல் அறிமுகப்படுத்திடுவேன். இப்போ நோயின்னா ஹீலர் பாஸ்கர் ஐயா வீடியோ போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு உடம்பை பற்றின புரிதல் கிடச்சிரும். உடம்புனா இப்படி தான் செயல்படுது, பசிச்சு சாப்பிடணும், தாக எடுத்து தண்ணி குடிக்கணும், சாப்பிடும்போது தண்ணி குடிக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் சொல்லுவார். அதில் அதில் எதெல்லாம் நல்லதெல்லாம் எடுத்துக்கலாம். நீங்கள் நான் ஐயா அறிமுகப்படுத்துறேன்னா கூட சிவயோகி ஐயாவை அவர்கிட்ட எதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குதோ, எதெல்லாம் உங்களுக்கு நல்லதோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். அப்போ ஹீலர் பாஸ்கர் ஐயாட்டையும் போயிட்டு அந்த வீடியோலாம் பார்த்து உடம்பை பற்றின மொதல் புரிதல் கிடைக்கும். ஆனால் அது போதுமானதில்லை நோய் சரியாகணுன்னா. ஏன் சொல்கிறேன்னா மனசுக்கு தான் நோய், உடம்புக்கு இல்லைன்னு வர ஐயா. அது எனக்கு பார்க்க எப்படி தெரியும்னா இவர் சொல்லிட்டு போயிடுவார், ஆனால் வலிக்கிறது எனக்கு தானேன்ற மாதிரி. புரிய புரிய என்ன ஆகும்னா மனசு தான் நோய் வாய்ப்பட்டிருக்குதுன்னு இப்போ ஓரளவுக்கு புரியுது. நானும் மாறிக்கிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நோயினா வகுத்த வலி, தலைவலி, பாத்ரூம் போகல, இல்லாட்டி ஏதோ ஒரு உடம்புக்குள்ளே சிக்கல் வர்றதுக்கெல்லாம் காரணம் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நம்ம நம்ம தான் ஏதோ அதுவே சரியில்லாமல் ஆயிடுச்சு போல், அதனால ஆஸ்பத்திரி போகலாம், ஹோமியோபதி, சித்த மருந்து, எல்லா விதமாக எந்த எதையாவது மருந்து எடுத்து மருந்து எடுத்து சாப்பிட்டு சரி பண்ணிடலான்னு பார்த்தோன்னா, நான் பார்த்த வரைக்கும் மருந்து எடுத்து சாப்பிட்டு நோய் சரியானதே இல்லை. அதளவுக்கு உணவு முறையை ஃபாலோ பண்ணி ஓரளவுக்காவது அதெல்லாம் சாப்பிடும்போது தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, சாப்பிடும்போது சாப்பாட்டில் கவனமாக சாப்பிட்றது, இதெல்லாம் பண்ணோன்னா கூட உடம்பை மதித்து வாழ்ந்தோன்னா கூட நோய் இல்லாமல் ஆகுது. ஆனால் மருந்து மாத்திரை எடுத்து சாப்பிட்டு வாழ்ந்தோன்னா நோய் இல்லாத மாதிரி தெரியுதே தவிர, ஆனால் மறுபடியும் நீங்கள் மருந்து மாத்திரையை விட்டால் மறுபடியும் நோய் ஆயிடுது. இப்போ நான் நோய் இல்லாமல் ஆகிட்டேன்னா நான் முழுசாக அப்படி ஆகலை, அது மாதிரி மாறுறேன், புரியுது. அது இன்னும் ஆயிடுவேன்னு நம்புகிறேன். எப்படி இதெல்லாம் பண்ணால் நோய் இல்லாமல் ஆயிடுவேன்னு நம்புகிறேன், உங்களுக்கு சொல்கிறேன் நான். அப்போ நீங்கள் நோய் நோனி மொதல் உள்ளே இருக்கிற பிரச்சனையெல்லாம் வந்துடுது இல்லை, அதனால தான் நம்ம நோய் வாய்ப்படுறோம்னு நினைக்கிறோம். அது இல்லை. ஆனால் நம்ம ஒரு மழை நே மழை பெய்யுது, ரொம்ப வெயில் அடிச்சிச்சு, மழை நேரம் ஆயிடுச்சுன்னா நம்ம செல்ஃபோன்லாம் ஓரமாக வச்சுட்டு போய் விளாட தோணும் நமக்கு. சின்ன பிள்ளைகள்லாம் ஓடி ஓடி விளாடும், தண்ணியை காமிச்சா போய் அலசும். வெயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கெட்லேயே கூட போய் உட்காந்துக்கும். அதுக்கு யார் சொல்லி கொடுத்தா? அப்போ நம்ம எப்படின்னா அறிவு வளர்ந்துருச்சுன்ற பேரில் உணர்ச்சியை மட்டமாக்கிட்டோம், உணர்வுக்கு மதிப்பு கொடுக்குறதே இல்லை. அப்போ நம்ம பசிக்குது சாப்பிட்றோம், ருசியை மதிக்கிறது இல்லை, வகுத்துற புண்ணுன்னு சாப்பிட்றோம். ஏன்னா மூணு நேரம் சாப்பிட்ணுன்னு ஆக்கிட்டாங்க. அதை மாதிரியே குழந்தையெல்லாம் பார்த்தா நோய் இல்லாமல் இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி பைத்தியம், சித்த ஞானி, குழந்தை இவங்களுக்கெல்லாம் பெரும்பாலும் வந்து அப்படி நோய் வந்தாலும் சளி, காய்ச்சல், பேதி, இது இது மூணு தான் நோய் வருமே. நோய் இல்லை அது, அது வந்து கழிவு வெளியேற்றுறதுக்கான ஒரு வழி உடம்புலேருந்து. அப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோன்னா வகுத்த வலிக்காக, தலைவலிக்காக, இல்லை ஏதோ உடம்பு சரியில்லைன்றதுக்காக நம்ம மருந்துக்கு எந்த வகையிலையும் அலைய மாட்டோம். புரியாதனால தான் நம்ம மாற்றி மாற்றி முயற்சி பண்ணுறோம், எப்படியாவது நோயை சரி பண்ணணும், எப்படியாவது. நான் அவ்வளோலாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். எனக்கு நோய் வந்து எனக்கு வாய் வயிறுலாம் புண்ணாயிரும், பாத்ரூம் நல்லா வராது, இல்லாட்டி யூரின் அடிக்கடி வரும். இதுக்கெல்லாம் நான் பல வகையாக மந்திரம் எதையாவது எந்த வைத்தியர்டையாவது எந்த மருந்தாவது சரி பண்ணுமான்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்து இன்னும் கூட நான் விடாமல் கொஞ்ச நாள் வரைக்கும் கண்டிப்பாக ஏதோ ஒரு யூடியூப்பில் பார்த்து எதை பார்த்தாலும் அந்த மருந்தை வாங்கி வாங்கி சாப்பிட்டு பார்ப்பேன். கடைசியாக தான் தெரிஞ்சிச்சு. அந்த ரஜினி சொல்லுவார்ல, எல்லாம் முடி டை அடித்து அடித்து சொட்டையான அப்புறம் தான் முடி போகிறதே தெரிஞ்ச மாதிரி எனக்கு எல்லாம் புரிஞ்சு எப்படி ஆயிடுச்சுன்னா, ஐயோ கடைசியில் ஐயோ மருந்து போய் தான் நம்மளை நோயாக்கும் போல் இருக்குது, நம்ம தான் அதுக்கு காரணம் நான் நோயாளி இருக்கேன், ஏதோ வெளியிருந்து வந்து தான் நான் எனக்கு சரி பண்ணணும்னு நான் நினைக்கிறனால தான் நான் நோயாளி ஆனேன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. அதுக்காக நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிடாதீங்க, ஆஸ்பத்திரி போகாதீங்கன்னு சொல்ல, உங்களுக்கு அதிகபட்ச தேவை இருக்கும்போது பண்ணலாம். ஆனால் நீங்கள் உணர்ச்சிக்கு வேல்யூ கொடுக்குறீங்களான்னு பாருங்கள். நல்லா பசிச்சு தான் சாப்பிட்றீங்களா? நல்லா மழை பெய்யுதுன்னா நினைக்கிறீங்களா? உங்கள் சூழ்நிலையோட ஒரு சின்ன பிள்ளைய பார்த்தீங்கன்னா விளையாடுறீங்களா? ஒரு நல்ல மியூசிக் கேட்டால் உங்களை மறந்து அந்த பாட்டை கேட்குறீங்களா? இல்லை செம்ம டான்ஸ் ஆடுற மாதிரி மியூசிக் கேட்டால் கூட அங்கே ஆடணும்னு தோ தோணுது, நாலு பேர் இருக்காங்க, ஊர் மதிப்பாக இருக்குன்னா கூட வீட்டில் வந்து தனியாக கூட அந்த பாட்டை போட்டுட்டு ஆடுறீங்களா? அப்போ இதெல்லாம் எப்போ நடக்கும்னா, ஞானியும் குழந்தையும் இதுதான் பண்ணுவாங்க. நீங்கள் நல்லா செம்ம குத்துப்பாட்டை போட்டு விட்டீங்கன்னா சூழ்நிலை பொருந்துச்சுன்னா ஞானி ஆடுவார். ஆனால் குழந்தை எந்த சூழ்நிலையும் பார்க்காத ஆடும். அப்போது அறிவு எதுக்கு கொடுத்ததுன்னா, நான் ஆடணும், ஆனால் எங்கே எப்படின்றதுக்கு. ஆடவே கூடாததுக்கு அறிவு இல்லை. நான் சாப்பிட்ணும் எப்போ எப்படின்னு, நான் வாழணும் எப்போ எப்படின்னு, இப்படி புரிஞ்சுக்கிட்டே வாழ்கிறவர் ஞானி. எனக்கு தெரியாது, நான் திடீர்னு பேண்டுவேன், திடீர்னு சாப்பிடுவேன், திடீர்னு ஆடுவேன், திடீர்னு பாடுவேன், கத்துவேன். இது குழந்தை. அப்போ அறிவே எதுக்குன்னா, நான் கான்சியஸாக வாழணும், ஆடணும், பாடணும், சிரிக்கணும், சாப்பிடணும், தூங்கணும். அப்போ இதுக்காக தான் எனக்கு அறிவு. ஆனால் நமக்கு அறிவை எதுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்னா, ஆஹா ஆடக்கூடாது, சவுண்டு வந்தால் கூட சும்மா இப்படி கூட கேட்கக்கூடாது, பாட்டு போட்டால் நாலு பேர் இருக்காங்கல்ல மதிப்பாக இருக்கணும். ஒரு ஒரு ப்ரோக்ராமு யார் நாலு பேர்கிட்ட பார்த்தா சாதாரணமாக நம்மளால் பேச முடியாது. காரணம் அறிவு வளர்ந்துருச்சு நினப்புல, அறிவு எதுக்கு இருக்குதுன்ற அறியாமையில் அந்த அறிவை பயன்படுத்தி எது நமக்கு நல்லதாகவே பயன் பயன்படுத்திக்க முடியுமோ அதை நமக்கு தீமையாக செஞ்சுக்கிட்டோம். அப்போ சும்மா சாதாரணமாக ஒரு ஆள் கூட பேசி, ஒரு குழந்தைய பார்த்து சிரித்து, ஒரு பாட்டு போட்டால் ஆடி, ஒரு நல்ல சாப்பாடு கொடுத்தா நன்றியோட சாப்பிட்டு, இப்படிலாம் வாழ தெரியல. ஒரு நல்ல மழைனா நனைய, இல்லை செம்ம வெயில் அடிக்குதுன்னா கொஞ்ச நேரம் அதை அனுபவிக்க, இதை மாதிரிலாம் நம்மளுக்கு தெரியாதனால என்ன ஆயிடுச்சுன்னா நோய் வந்துருச்சு மனசுக்கு. இப்போ நோய்க்கு தீர்வு எந்த வகையில் தேடினா தீர்வு கிடைக்கும்? ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இருக்கும்னு வைங்க, அப்படியே இது இதுதான் கரெக்டு, ஹீலர் பாஸ்கர் வந்து அந்த பக்கம் தான் நிற்கிற மாதிரி இருக்கும். நான் பார்க்க ஒரு ஸ்ட்ரிக்டாக இப்படி தான் வாழணும், இப்படி தான் சாப்பிடணும்னா அதுவே நோயாயிரும், அது மனநோயாயிரும். காலையில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும், காலையில் இப்படி சாப்பிடணும், இப்படி இருக்கணும்னு ஒரு ஒரு ஆர்கனைசேஷனாக ஃபாலோ பண்ணுறது எப்படி அது அதெல்லாம் பண்ணால் உடம்பு நல்லா ஆகும்னு சொல்கிறது இருக்க, அது பண்ணியும் நல்லா ஆகாத ஆள்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணி முயற்சி பண்ணியுமே உடம்பு நல்லா ஆகலை. காரணம், நான் இறுக்கமான மனநிலையில் வாழ்கிறேன். இதுக்கு தான் ஐயாட்ட போய் ஒரே வாரத்தில் கேட்டால், என்னையா வகுத்த வலி சரியாக மாட்டேங்குது, இல்லை ஏதோ பிரச்சனை சரியாக மாட்டேங்குதுன்னா, சும்மா சந்தோஷமா இருயா, சும்மா ஜாலியாக இரு, சும்மா சந்தோஷமா இரு போ அப்படின்னு தான் சொல்லுவார். இவர் ஒருத்தர் சும்மா சந்தோஷமா இருந்தது வலி எனக்கு தானே நினைக்கிறது தோணும். ஆனால் அவர் சொல்கிறது புரிய புரிய ஆரம்பிச்சிச்சுன்னா, ஓ இதை தான் சும்மா லேசாக வாழ சொல்கிறாரு, எனக்கு புரிய மாட்டேது. அப்படி புரிஞ்சுக்கிட்டோன்னா உங்களுக்கு நோய் இப்போவே இல்லை, இப்போவே சரியாயிரும். நீங்கள் உங்களுக்கு புரிய உங்களுக்கு நல்லாலாம் புரிய தேவையில்ல. உங்களுக்கு ரசிக்க இசையை ரசிக்க முடியலையா, என் ஒரு நூறு பாட்டில் ஒரு பாட்டு கூட உங்களுக்கு பிடிக்காம போக போகுது. ஒரு பாட்டை ஏதோ ஒரு பாட்டை தேடியாவது உங்களுக்கு பிடிச்சதை கேளுங்க. ஏதோ ஒரு பாட்டுக்காவது நீங்கள் ஆடுவீங்க, ஏதோ ஒரு மியூசிக் மியூசிக்காவது உங்களுக்கு ஆட்டம் வரும். அதையாவது தனி ரூமில் கூட போட்டு சும்மா ஆடுங்க, சும்மா பாடுங்க. உங்களுக்காக வாயில் வரும் ஏதோ ஒரு பாட்டு, அதை பாடுங்க. அப்படி நீங்கள் உங்கள் விருப்பத்தில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஆனந்தமாக உங்களுக்கு நோய் இல்லாமல் தான் ஆகும். நோய்னா மருந்து மாத்திரை, இப்பயே சொல்கிறேன் திரும்ப, நீங்கள் மருந்து மாத்திரையோ இல்லாட்டி ஆஸ்பத்திரியோ எந்த மாதிரியான வைத்தியமோ தேடிட்டு அலைஞ்சிங்கன்னா உங்களுக்கு நோய் தீர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் முழுசாக எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு என்ன நினைப்பீங்கன்னா அதுக்குள்ளே போய் ஸ்ட்ரிக்டாக நினைக்குவீங்க. இப்போ இவ்வளோ நாள் எப்படின்னா மருந்து மூணு நேரம் மருந்து சாப்பிட்ணும், இல்லாட்டி காலைல எழுந்தோடனே யோகாசனம் பண்ணணும், இல்லாட்டி நெல்லிக்காய் ஜூஸ் அரைச்சி அரைச்சி குடிக்கணும். இப்படிலாம் ஒரு வரமுறையாக ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நின்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மனசு வந்து கரும, காலைல எழுந்தோடனே ஜூஸை குடிக்கணும், இல்லாட்டி எந்திரிச்சா ஒரு மணி நேரம் இதை வேறு பண்ணணும், அம் அந்த இறுக்கம் இருக்குல்ல, அது மறுபடியும் ஒரு நோயாக்கி விட்ரும். அப்போ அதுக்காக நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கக்கூடாது, யோகா பண்ணக்கூடாது இல்லை, அதெல்லாம் பண்ணலாம். நீங்கள் உங்கள் விருப்பத்தில் இருக்கான்னு பார்க்கணும். சும்மா ஒரு தளர்வாக எந்திரிச்சு வாக்கிங் போகிறதோ, ஒரு யோகா பண்ணுறதோ, ஒரு ஜூஸ் ஏதோ ஆரோக்கியமான ஜூஸ் குடிக்கிறதெல்லாம் தப்பு இல்லை, குடிச்சிக்கலாம். அதுக்குள்ளே போய் மாட்டிக்கக்கூடாது. மூணு நேரம் இப்படி தான் சாப்பிடணும், மென்று தான் திங்கணும், தண்ணி குடிக்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டிங்கன்னா அதுவே மன உளைச்சலுக்கு ஆளாகி அது ஒரு நோயாயிரும். அப்போ பாருங்கள், நீங்கள் சும்மா தளர்வா இருங்க. நல்லதாக இருக்கிறது உங்களுக்கு தோன்றது எல்லா ஜூஸும் எல்லா வகையான ஆரோக்கியமான சம்மந்தப்பட்டதெல்லாம் எடுத்துக்கோங்க. அதை தாண்டி நீங்கள் உங்களை என்ஜாய் பண்ணுங்கள். நல்ல காட்சியாக பார்க்கணுன்னு பாருங்கள். நல்லா சுவாசமாக சுவாசிக்கணும், நல்லா வாசமுள்ள இடத்துல இருக்கணும். இல்லாட்டி வீட்டில் ஊதுவத்தியோ இல்லை கற்பூரம் ஏதோ வாசமாக இருக்க மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கோங்க. நல்ல இசையாக கேளுங்க, நல்லா ஆட்டம் போடுற மாதிரி பாட்டை போட்டு கூட ஆடுங்க. நல்ல சுவையை அவங்களுக்கு என்ஜாய் பண்ணுற மாதிரி சாப்பிடுங்க. அப்போது உணர்ச்சிக்கு உணர்ச்சிக்கு தேவையானதெல்லாம் கண் பண்ணிக்கிட்டே வந்தால் உடம்பு வந்து நோய் இல்லாமல் ஆயிரும்னு புரியுது எனக்கு. நான் நான் செய்கிறேன் அதெல்லாம் இப்போ ஓரளவுக்கு மாற்றிட்டேன். ஆனால் நீங்கள் அறிவுக்கு அடிமை ஆகிட்டீங்கன்னா இப்படி இருக்கணும், இப்படி தான் இருக்கக்கூடாது, பாட்டு போட கேட்கக்கூடாது, நாலு பேர் பார்ப்பாங்க, காலை லேசாக கூட ஆட்டக்கூடாது, மியூசிக் ரசிக்கக்கூடாது. அறிவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் அடிமை ஆகிட்டீங்களோ அவ்வளோ தூரம் வாழ தகுதி இல்லாமல் ஆகிட்டீங்கன்னு சொல்லுவார் ஐயா. எனக்கு அப்படி புரியுது. உணர்ச்சிக்கு வேல்யூ கொடுங்க, உங்களை மதிங்க, நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, சந்தோஷமாக இருங்க. கண்டிப்பாக நம்ம நோய் இல்லாத சமூகம் உருவாக்கிடலாம். பாருங்கள், எல்லோரும் நோய் இல்லாமல் ஆயிரும். சந்தோஷங்க, நன்றிங்க.